நம்ம வண்டியில் உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா என் வண்டியில் உட்காந்திங்கன்னா, இப்போ நான் அந்த தொழிலில் இருக்கேன் அதுக்குன்னு விட்ருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வண்டியில் சாவி போடும்போதே பிஸ்மில்லான்னு தான் சொல்ல ஆரம்பிப்பேன். ஸோ மனதை நான் நம்பி வெளியில் போகிறேன், என்னை எப்படி வீட்டை விட்டு போகிறேனோ அதே மாதிரி நான் வீட்டுக்கு வரணும், இதுக்கு யார் நீ தான் பொறுப்புன்ற மாதிரி போட்டு போய் அந்த மாதிரி. ஸோ நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா இறைவன் மேலே தான், ஏன்னா படைச்சதே நம்மளை அவனை தான். ஸோ அவன் மேலே தான் போகிற நம்பிக்கை வந்து நம்ம பெருசாக போடணும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயத்தை விட்டு போகும்போது நம்மளுக்கு நல்ல விஷயமா நல்லபடியாக முடிஞ்சு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு இல்லை. ஃபஸ்ட்டு இறைவனை வணங்கணும். ரெண்டாவது ஒரு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஆள் ரெண்டு பேர் மனசு மனநிறைவோடு நம்மளை அனுப்பிச்சி வச்சாங்கன்னா திருப்பி மனநிறைவோடு நம்ம வீட்டுக்கு வரலாம். அந்த ரெண்டு மனசு மட்டும் ரொம்ப முக்கியமானது. முதல் மனசு பார்த்திங்கன்னா தாயோட மனசு. ஃபஸ்ட்டு தாயோட மனசு பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளில போகிறேன்னா அவங்க தூங்கிட்டு இருந்தாலும் சரி, உடம்பு இருந்தாலும் சரி, அவங்க கிட்டே பார்த்திங்கன்னா போயிட்டு வரமான்னு சொல்லிவிட்டு அவங்க கையால் நீங்கள் ரொம்பலாம் வேணாம், வெறும் ஒரு 10 ரூபா காயினாவது வாங்கிட்டு போகலாம். இல்லை முடிஞ்சால் அவங்ககிட்ட காசு இருந்தால் 100 ரூபா கூட வாங்கிட்டு போகலாம். அதில் 5 ரூபாவது அவங்க கையில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அப்படி அவங்ககிட்ட பணமே இல்லைப்பா, அவங்க வேலைக்கு போகிறதில்ல, அவங்ககிட்ட பணமே வராது, இல்லை ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் நைட்டே கூட கொடுத்து வைக்கலாம். இல்லை நீ வாரத்தில் ஒரு நாள் ஒரு அமௌண்ட் கொடுத்து வச்சுக்கிட்டோமா, நான் டெய்லி போகும்போது உங்கள் கையால் சாமி கும்பிட்டு எனக்கு ஒரு 10 ரூபா கொடுமா, உங்கள் கையால் மனசாட்சினா தனக்காக நம்ம வேண்டதோட நம்மளுக்காக ஒரு ஜீவன் வேண்டுறோம் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம பெற்ற தாய், அதோட எங்கேயுமே கிடைக்காது.